நம்ம மல்லிக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் எல்லாமே சிறப்பாவே நடந்துகிட்டு இருக்கு. இதில என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அண்ணன் சொல்றத தான் கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா, விஜய் இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்ற ஒரு வருத்தம். பட் இருந்தாலும் அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகிட்ட தெளிவா சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க மல்லி, நீங்க எப்ப வேணாலும் போயிட்டு விஜய் சாரையும், அது மட்டும் இல்லாம வெண்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கறதுக்காக போலாம். அதுக்கு நான் எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா வெண்பா குழந்தையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரும் எந்த அளவுக்கு நல்லவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ வெண்பாவை எனி டைம் எனிவேர் எங்க வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ பர்மிஷன்லாம் கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட மனசுக்குள்ள இருக்கிற விஜய், அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா வந்து அவங்களோட மனசுக்குள்ள இருந்துட்டு இப்போ கொன்னுகிட்டு இருக்காரு நம்ம மல்லியை. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்ன ஆக போகுது? ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கன்வின்ஸ் பண்ணி அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே வெண்பாவுக்கும் வந்து பிரச்சனை வந்திருக்காது. வெண்பாவை வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவும் சொல்லியிருக்க மாட்டா. நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை அழகா சூப்பராக பார்த்துக்கிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சேனல் வந்து வச்சிருக்கோம். அதில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா systematicdubakoorofficial அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது அட்டு போட்டு சிஸ்டமேட்டிக் டுபாக்கூர் அஃபிஷியல்னு போட்டிங்கன்னா அந்த சேனல் வந்துடும். 1 lakh subscriber இருக்காங்க. அந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேணால் கீழே டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா அதை டைப் பண்ணி போடுறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் நிறைய விளாக் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க? டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தான் அண்ணன் கிட்ட இந்த மாதிரி தான் நான் விஜய் லவ் பண்ணுறேன், பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா, அவர் ரொம்ப நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது, ஓவர். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் நார்மலாக சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். அதாவது எனக்கு அதை தாண்டி வேறு எதையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா. பட் இருந்தாலும் அவங்க அண்ணன் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல உண்மையிலேயே வந்து நம்ம ரொம்ப வந்து பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி வந்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து தனியாக அமைச்சதை பற்றி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அசிங்கம் அவமானம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து பார்க்குறவர். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, அவங்க அண்ணன் சொல்கிறத வந்து செஞ்சுதான் ஆகணும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே நம்ம மல்லி இருந்துட்டு நேராக அங்கே கிளம்பி போகிறாங்க. போயிட்டு எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணுறாங்க. இந்த நிஷா இருந்துட்டு என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலுமே கூட நம்ம மல்லி அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த நிஷா முன்னாடி நின்னாலே போதும், இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிடுவான். அதாவது யாரோ ஒருத்தங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்க வந்து வெண்பாவுக்கு அம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதா சொன்னாங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வையும் நம்ம மல்லியே குடுக்குறாங்க. இது உண்மையிலேயே இந்த நிஷாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்ராட் போற தெரியுது ஓகே. நீ அப்ராடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தனியா போ வேண்டியது தான். வெண்பாவும் வரமாட்டாங்க, விஜயும் வரமாட்டாங்க. அப்படியே வந்து போயிட வேண்டியது தான் அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயத்த செஞ்சு முடிச்சிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.